நடிகை ஷகிலா கொடுத்த பகீர் புகார். கூடிய விரைவில் watermelon star diwakar கைது செய்யப்படுவார். பின்னணி என்ன?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
நம்ம இந்திய சினிமால பல ஸ்டாருங்க இருக்காங்க. Ultimate star, supreme star, little star, ஏன் சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு பல ஸ்டாருங்க இருந்தாலும் யூடியூப் சேனலுக்குன்னு, அதாவது இன்ஸ்டாவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்டார் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படி நான் சொல்லிங்க, அவரே சொல்லிக்கார். ஆமாங்க, இன்ஸ்டாலும் சரி யூடியூப்லும் சரி நான் தான் ஒரு மிகப்பெரிய ஸ்டாரு, எனக்கு வந்து பல ஃபேன்ஸுங்க இருக்காங்க. அதுவும் நான்லாம் ஒரு வீடியோ போட்டேன்னா பல லைக்ஸ் பல கமெண்ட்ஸ் அப்படின்னு அள்ளி தள்ளுவாங்க அப்படின்னு இப்போ போடுற எல்லா வீடியோலையும் அவர் சொல்லிட்டு இருக்கார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, முதல்ல இவர் யாருப்பா, எப்படிப்பா திடீர்னு இவ்வளோ ஃபேமஸ் ஆனார் பார்த்தீங்கன்னா, இவரோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா மதுரை தாங்க. மதுரையில் வந்து பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் இருக்கிற இவர். இவர் ஸ்டார்டிங்லேருந்தே இந்த கோக்குமாக்கா பேசி போடுறது, கோமாளித்தனமா வீடியோ போடுறது, என்ன பண்றோம் எதுக்கு பண்றோன்னு தெரியாம ஏதோ பண்ணி அதை ஒரு ரீல்ஸா போடுறதுன்னு சொல்லி இப்படி ஸ்டார்டிங் வீடியோஸ் போட்டு போட்டு தான் தலைவர் ஃபேமஸ் ஆனார். அதுலயும் முக்கியமா இவர் ஒரு இடத்த சொல்லியிருப்பாரு, அதாவது கஜினி படத்துல வர ஒரு சீனை வந்து சூர்யா அவர்கள் பண்ணாங்க. ஆனா அது பண்ணி கூட அவர் ஃபேமஸ் ஆகல. ஆனா அந்த சீனை எடுத்து நான் பண்ண அந்த படமும் சரி நானும் சரி ஃபேமஸ் ஆனேன் அப்படின்னு சொல்லி, என்னன்னா அந்த வாட்டர் மெலன் சாப்பிடும் போது அவர் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. இதை பண்ண பிறகு அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு, ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆகும். சரி, இதெல்லாம் ஏன் இப்ப சொல்ற அப்படின்னு கேட்டா, நம்ம அப்ப பண்ண ஒரு தப்பு தான் இன்னைக்கு அது மரமா வளர்ந்து நம்மளுக்கு நம்மளுக்கே தொல்லை கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இவர் ஃபேமஸ் ஆன பிறகு இவர் பல சர்ச்சையான விஷயங்களை பேசுறது, எதுக்காக பேசுறோம் என்ன பேசுறோம்னு தெரியாம பேசுறது, முக்கியமா திரைப்படத்துல வர தனுஷ் மாதிரி நான் பண்ணுவேன், அதே மாதிரி கர்ணன் படத்துல வர சிவாஜி கணேசன் அப்படி தத்ரூபமா பண்ணுவேன்னு சொல்லி இவர் வந்து கோமாளி தான் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. அது நிறைய ஆடியன்ஸ் வெறுப்பாயி கடுப்பாயி எங்க அவருக்கு நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு கமெண்ட்ஸ் வந்தோம். நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், நான் தான் அடுத்த நடிகன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாரு தலைவர். அப்பவும் நிறுத்தவே இல்லை. இப்போ ஒரு இன்டர்வியூ நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிறைய அளவு ஒரு கொஸ்டின் கேட்பாரு, அது கெஸ்ட் வந்து பதில் சொல்லுவாங்க. இப்படிதான் ஒரு பேட்டர்ன் இருக்குமே. ஆனா இவர் ஒரு இன்டர்வியூ ஒருத்தவங்க எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி தான் இருக்கும், ஃபுல்லா கலாய்க்கிற மாதிரியே இருக்கும். அப்படி கலாய்ச்சி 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 இவரை ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க நம்மளோட சோசியல் மீடியாக்காரங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா. இவர் அப்படின்னா சர்ச்சையா பேசினார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்களா? இப்படிதான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ போயிருந்தார். அந்த இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தார். என்னன்னா வந்து கருவு படத்தோட டீசர் வெளியே வந்துச்சு. அதுல வந்து சூர்யா அவர்கள் வந்து வாட்டர்மெலன் ஸ்டாரோட, அதான் இவரோட ஸ்டைலும் யூஸ் பண்ணாரு. ஆனா உடனே வாட்டர்மெலன் ஸ்டாரோட ஸ்டைலை வந்து இவர் யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, ரெண்டுத்துல வந்து யார் வந்து ஒரிஜினலா இருக்கு, எது சூப்பரா இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு நடிகர் சாந்தனு அவர்கள் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. உடனே டெலீட் பண்ணுங்க, இதெல்லாம் வந்து இப்படிலாம் கேட்கறதே தப்புங்க அப்படின்னு சொல்லி போட்ட உடனே இவர் பஸ்ட் ஆகி அதுக்கு இவர் வந்து பதில் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருந்தார். உங்களுக்கு என்ன தெரியும், நீங்களாம் சொல்றதே தப்பு, நான்லாம் எவ்வளவு பெரிய ஸ்டார் தெரியும், நான்லாம் எவ்வளவு பெரிய நடிகன் தெரியுமா அப்படின்னு சொல்லியிருந்தனால இவர் இன்னொரு இன்டர்வியூ போனோடனே இதே வந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுல தலைவர் பஸ்ட் ஆகி இங்க பாருங்க, அதை அதை பத்திலாம் என்கிட்ட கேட்காதீங்க சரிங்களா, தயவுசெய்து இந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்க, வேற என்ன கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி சர்ச்சையில மாட்டினாரு. அது வந்து நம்ம ஆடியன்ஸ் ட்ரோல் மேல ட்ரோல் பண்ணி வச்சு செஞ்சாங்க. சரி, தலைவருக்கு வந்து சனி பிடிச்சிச்சு போல, அந்த சனி வந்து விலகிருச்சு நினைக்கும் போது தான் அடுத்த ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காரு. என்னன்னு பார்த்தா நடிகை ஷகிலா அவங்க வந்து watermelon star diwakar மேல வந்து புகார் கொடுத்திருக்காங்க. எங்கன்னு பார்த்தா வேப்பேரியில இருக்க கமிஷன் ஆபீஸ்ல. என்னன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா, திவாகர் அவர்கள் வந்து சமூகத்துல வந்து பிரச்சனைக்குரிய விஷயங்களை தூண்டுற அளவுக்கு பேசியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளவு விஷயங்களை பேசியிருக்காரு, தன்னை தானே பெருமைப்படுத்தி பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நான் வந்து சொல்ல வரல. ஆனா இப்ப கொஞ்ச காலமா வந்து ஜாதியை பத்தி ரொம்ப இழிவா பேசுறாரு, சமூகத்துக்கு வந்து விரோதமாகவும் சமூக பிரச்சனையை அதிகரிக்கிற விதமா இவர் பேசிட்டு இருக்காரு. இப்படிதான் வந்து ஒரு இன்டர்வியூல வந்து கலந்துருக்காரு. ஜூலை டுவெண்ட்டி செவன்ல ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காரு பாத்தீங்கன்னா, சுஜித் வந்து என்னோட சமூகத்தை சார்ந்தவர் தான், அது மட்டும் இல்லாம கெவின் வந்து ஏன் அவங்க சமூகத்திலேயே காதலிச்சிருக்கலாமே, அதை விட்டுட்டு ஏன் மாற்று சமூகத்துல காதலிச்சிருக்கணும், அப்படி காதலிச்சனாலதான் இவ்வளவு பிரச்சனையா வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. இப்படி அவர் பேசுறதுனால அப்போ இந்த சமூகத்தை சார்ந்தவங்க காதலிச்சா கொலை பண்ணோம் போல, அப்போ இந்த சமூகம் உயர்ந்தது, இந்த சமூகம் தாழ்ந்தது, இப்படி வந்து ஒரு அருவருப்பு தர விதமா அவர் பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஜிபி முத்துவை பத்தி தரக்குறைவா பேசியிருக்காரு. ஒரு நிறைய கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து இல்லைங்க அவர் வந்து லோ கேஸ்ட்டுங்க, அதை பத்தி நான் பேச மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையா அந்த இன்டர்வியூல வந்து அவர் லோ கேஸ்ட்னு சொன்னாரா இல்ல லோ கிளாஸ்ன்னு சொன்னாரான்னு தெரியல, அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் தெரியுமே. ஆனா ஷகிலா என்ன சொல்றாங்கன்னா அவர் லோ கேஸ்ட்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு இப்போ கொஞ்ச காலமா ஜாதி பத்தி அவர் பேசணும், அவர் பேசட்டும் வேணான்னு சொல்ல. ஜாதியை பத்தி யார் தப்பா பேசினா தப்பு தப்பு தாங்க. ஏன்னா யூடியூபருக்குன்னு சில பொறுப்புணர்ச்சிகள் இருக்கு, அது இவர் வந்து பின்பற்றவே மாட்டாரு. இவர் இப்படி தப்பு தப்பா பேசுறதுனால நிறைய பேர் வந்து பஸ்ட் ஆகி இவரை பத்தி கேள்விலாம் கேட்கறாங்க. ஆனா ஒரு இன்டர்வியூல வந்து இன்டர்வியூ பேட்டர்ன்ல தான் கேள்வி கேட்கறாங்க. அதை ஒரு வீடியோவா போட்டு வியூஸ் அதிகரிச்சுக்கிறாங்க. யாருன்னா டேரக்டா வந்து கேள்வி கேட்கறாங்களா இவருமே பண்ற தப்பு அப்படின்னு. இவ்வளவு பொறுத்திருந்து போதும் தான் நான் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். இல்ல முக்கியமா அகமது மீரான் என்ற ஒருத்தர் வந்து இவர் மேல வந்து ரொம்ப கோமா இருக்காரு, அவர் வந்து அந்தமான்ல இருக்காரு, அவரால் இங்க வர முடியல, அதனாலதான் நானும் அவரும் கலந்து பேசி ஒரு இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். இதுக்கப்புறமாச்சு watermelon star diwakar வந்து நிறுத்தணும், அவருடைய அரெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி பேச கொஞ்சம் நிறுத்திட்டா அவருக்கும் நல்லது சமூகத்துக்கும் நல்லது அப்படின்னு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஸ்டார் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவாரா, இது மாதிரி பேசுறதை நிறுத்துவாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணுமே. அதெல்லாம் நீங்களும் பொறுத்திருந்து பாருங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு.
ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.